අපි සැලකිය යුතු ප්‍රමාණයකින් මේ වෙනකොට අපි ආර්ථික ස්ථාවරභාවය ආර්ථික ස්ථාවරභාවය
பொருளாதாரத்தை ஓரளவு ஸ்திரப்படுத்தியுள்ளோம். பொருளாதாரம் ஸ்திரப்படுத்தப்பட்டுள்ளமைக்கான அறிகுறிகள் வெளிப்பட ஆரம்பித்துள்ளன. பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்திருக்கும் போது தூங்கும் போது டொலரின் பெறுமதி ஒன்றாக இருக்கும்.
ආර්ථික අස්ථාවර වුණාම නිදියනකොට ඩොලරේ අගය එක අගයක් තව
தூக்கத்திலிருந்து எழும்போது டொலரின் பெறுமதி வேறொன்றாக இருக்கும். நினைவிருக்கின்றதா? அது பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்திருந்த காலம்.
ආර්ථික අස්ථාවරතාවය.
தற்போது பொருளாதாரம் ஸ்திரப்படுத்தப்பட்டுள்ளது.
දැන් ආර්ථික ස්ථාවරයි. මාස 6ක් එක දිගට ඩොලරේ අගය රුපියල් 300 සීමාවේ අපි තියාගෙන ඉන්නවා.
6 மாதங்கள் தொடர்ச்சியாக டொலரின் பெறுமதியை 300 ரூபாவுக்குள் மட்டுப்படுத்தி வைத்துள்ளோம். பொருளாதாரம் ஸ்திரமடைந்துள்ளது.
ආර්ථික අස්ථාවර වුණාම
பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்தால் மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் சேவைகளையும் பெற்றுக் கொடுக்க முடியாது.
ජනතාවගේ අත්‍යවශ්‍ය භාණ්ඩ හා සේවා අඛණ්ඩව ලබා දෙන්න බෑ.
நினைவிருக்கிறதல்லவா? எரிபொருள் வரிசை, சமையல் எரிவாயு வரிசை.
මතක
பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்தமையினால் பொருட்களையும் சேவைகளையும் தொடர்ச்சியாக பெற்றுக் கொடுக்க முடியாது.
ආර්ථිකයක් කඩා වැටුණාම භාණ්ඩ හා සේවා අඛණ්ඩව ලබා අපි භාණ්ඩ හා සේවා අඛණ්ඩව ලබා දෙනවා.
பொருட்களையும் சேவையையும் நாம் தொடர்ச்சியாக விநியோகித்து வருகின்றோம். அது பொருளாதாரம் ஸ்திரப்படுத்தப்பட்டுள்ளதன் அறிகுறியாகும்.
ආර්ථිකය
வங்கி கடன் வட்டி வீதம் நினைவிருக்கின்றதா?
වෙලා තියෙනවා.
135 வீதம் 40 வீதம் சென்றது.
ආර්ථිකයක් කඩා වැටුණාම බැංකු පොලි අනුපාතිකය මතකද?
நாம் வங்கி கடன் வட்டி வீதத்தை 10க்கும் குறைவாக என்று வைத்துள்ளோம். பொருளாதாரம் ஸ்திரப்படுத்தப்பட்டுள்ளது.
40ට ගියා. අද අපි බැංකු පොලි අනුපාතිකය 10ට වඩා යටින් තියාගෙන ඉන්න සමත් වෙලා තිබෙනවා ආර්ථික ස්ථාවර.
பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்தமையினால் 100க்கு 70 தொடக்கம் 80 வீதமாக பணவீக்கம் காணப்பட்டது. இன்று நாம் பணவீக்கத்தை மிகவும் குறைந்த மட்டத்தில் பேணுகின்றோம்.
උද්ධමනය 80ට ගියා.
ஜப்பான், சீன அரசாங்கங்கள் தாம் ஆரம்பித்த அனைத்து அபிவிருத்தி திட்டங்களையும் மீண்டும் ஆரம்பிப்பதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளன.
ආර්ථිකයක් අස්ථාවර වුණා. අද උද්ධමනය යලි ආරම්භ කරන්න එකඟතාවය පළ කරලා තියෙනවා.